Hi viewers, welcome to J J Views. நம்ம இன்னைக்கு கலியுக வரதன் கண்கண்ட தெய்வம் முருகனுடைய திருக்கோவில் சிறுவாபுரி அப்படிங்கிற ஒரு தலம். சிறுவாபுரிங்கிற இடத்துல இருக்கிற முருகன் கோவிலை பார்க்க போகிறோம். சுப்பிரமணியன் திருக்கோவிலுக்கு போக போகிறோம். அற்புதங்கள் பல செய்யும் முருகன் இவர். இது வந்து சென்னையிலிருந்து இந்த கோவில் பொன்னேரிக்கு ஒரு பொன்னேரி வட்டாரத்தில் ரெட் ஹில்ஸ்லேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இப்போ பார்க்குற இந்த டோல் இருக்குது இல்லையா, இந்த டோல் வந்து சென்னை கல்கட்டா ஹைவேல இருக்கிற ஒரு டோல் இது. இதுலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் போயிட்டு நம்ம லெஃப்டில் சர்வீஸ் ரோட்டில் எடுத்துடணும். அதுக்கு மேலே வந்து ஒரு பிரிட்ஜு ஒன்று தெரியும், அதை தாண்டி அதில் மேலே ஏறிடக்கூடாது. அதுலேருந்து அந்த மேலே ஏறாமல் நம்ம சர்வீஸ் ரோடு எடுத்துட்டோம் அப்படின்னா லெஃப்டில் ஒரு ஒன் ஆர் டூ கிலோமீட்டர்ஸ் அப்படியே நேராக போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி இதோட வழியில் இது மாதிரி இடங்கள்லாம் வருது. அதுலேருந்து அகைன் ஒரு லெஃப்ட் எடுக்கும்போது நம்ம இந்த கோவிலை வந்து சென்னையிலேருந்து கிளம்பினோம் அப்படின்னா ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் எளிதாக வந்து இதை நம்ம வந்து ரீச் பண்ணிடலாம். அவ்வளோ அற்புதங்கள் தரும் ஒரு முருகனாக இருக்குது. அவ்வளோ கூட்டமும் இருக்குது. செவ்வாய்க்கிழமைகளில் இந்த கோவில் வந்து நம்ம வந்து உள்ளே நுழையவே முடியாத அளவுக்கு கூட்டம் இருக்கும்னு சொல்கிறாங்க. இதோ இப்போ பாருங்கள், இந்த இடத்துல வந்து நல்லா லெஃப்ட் எடுத்தாச்சு. அந்த ஹைவேலேருந்து லெஃப்ட் எடுத்து அந்த மேலே பிரிட்ஜு ஏறாமல் அப்படியே வரோம். அந்த இடத்துல சிறுவாபுரின்னு போட்டு சைன் போர்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்குது. ரோடு நல்லா நீட்டாகவே இருக்குது. அந்த ரெட் ஹில்ஸ்லேருந்து வந்து நிறைய பஸ் ஃபெசிலிட்டி இருக்குது. ஒரு டென் மினிட்ஸ்க்கு ஒரு பஸ் இருக்குது. சென்னையிலேருந்து பாரிஸ்லேருந்து ஏதோ வந்து லிமிட்டட் டைமில் பஸ் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அது வந்து எல்லாமே வந்து அந்த கோவில் வாசல்லே வந்துடும். ஸோ உள்ளே வந்தீங்கன்னா இது பாருங்கள், இது மாதிரி இன்சைட் ரோடு வந்து வருது. பச்சை ரெண்டு பக்கமும் பச்சை பசேல்னு வயல்வெளிகள் வந்து இருக்குது. மனதுக்கு ரொம்ப ரம்யமான ஒரு சூழ்நிலையில் நம்ம ட்ராவல் பண்ணுறோம். அதாவது கவர்மெண்ட் பஸ்ஸும் இருக்குது, private cars, vans, share auto எல்லாமே இதில் அவைலபிளாக இருக்குது. அங்கங்கே வந்து கோவில் பற்றின போர்டு வந்து இருக்குது. ஸோ எளிதாக நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம் அந்த இடத்த. இங்கே உள்ளே நுழைஞ்சிட்டோம், கரெக்டாக லெஃப்ட் எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து இந்த கோவிலுக்கு உள்ளே வந்துடலாம். இந்த இதுக்கு வந்த உடனே என்ன ஆகிடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே வந்த உடனே நம்ம அந்த கிராமத்துக்கு வந்துடுறோம். சிறுவாபுரி கோயில் அப்படின்னு அந்த இடம் நேம் போர்டு இருக்குது. இங்கே கார் பார்க்கிங் தனியாக இருக்குது, டூ வீலர் பார்க்கிங் எல்லாமே இந்த இதில் இருக்குது. நல்ல கூட்டம் இருக்கிறதுனால சேஃபாக நம்மளுடைய வெஹிக்கிளை வந்து பார்க் பண்ணிவிட்டு நடந்து வர்றது வந்து நல்லது. பஸ்ஸில் வந்தோம் அப்படின்னா கோவிலுக்கு எதிர்த்தாப்புலேயே அந்த பஸ் வந்து நிற்கிறது. ஸோ வேன்லலாம் வரவங்களெல்லாம் அதை இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் போய் பார்க் பண்ணிவிடும். நல்ல க்ரௌடடான ஒரு கடை வீதியாக இது வந்து இருக்குது. அந்த கோவிலை மட்டும் சார்ந்த வணிகங்கள் இதில் நடக்கின்றது. இதான் அந்த கோவிலோட ராஜகோபுரம். ஐந்து நிலைகள் கொண்ட கோபுரம். பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோவில் அப்படின்னு அதில் வந்து எழுதியிருக்கு. இங்கே உள்ளே வந்தவுடனே நம்மளை வந்து ஒரு பக்தி பரவசம் ஆட்கொள்கிறது. ஸோ சைடில் வந்து அந்த கார் பார்க்கிங், நிறைய கடை வீதிகள், கடை தெரு நிறைய இருக்குது. ஒரு ஞாயிற்றுக்கிழமை இது ஆக்சுவலாக ஞாயிற்றுக்கிழமையிலையும் நல்ல கூட்டம் இருக்குது. செவ்வாய்க்கிழமை வந்தால் இன்னும் கணக்கில் அடங்காத மக்கள் வந்து முருகனை வந்து வழிபடுறாங்க. அன்றைக்கி கோவில் வந்து காலையில் நாலரை மணிக்கே வந்து திறந்துரும், நைட்டு வரைக்கும் ஒம்பது மணி வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிறாங்க. மற்ற நார்மல் டேஸில் வந்து என்ன அப்படின்னா ஒரு ஏழு மணி அது மாதிரி திறந்து என் மத்தியானம் கொஞ்சம் நேரம் எப்பவும் போல் பிரேக்கு, அதுக்கப்புறம் ஈவினிங்கும் இருக்குது அந்த கோயில். செவ்வாய்க்கிழமை அதிகளவு பக்தர்கள் வர்றதுனால நாலரைக்கே கோவில் திறப்புன்னு அதில் போர்டில் எழுதியிருக்காங்க. இதுதான் வந்து அந்த என்ட்ரன்ஸு. ஸோ இதில் வந்து என்னென்னா தர்ம தரிசனம் இருக்குது. ஸ்பெஷல் டிக்கெட்ஸுன்னு சொல்லிட்டு ஐம்பது ரூபா டிக்கெட் அங்கேயே அவங்க வச்சுருக்காங்க பாருங்கள். ஐம்பது ரூபா டிக்கெட், நூறுரூவா டிக்கெட்டு எல்லாமே இருக்குது. அவரவர் வசதிப்படி போய்க்கலாம். செவ்வாய்க்கிழமையில கூட்டமாக இருக்குங்கிறதுனால நம்ம ஐம்பது ரூபா அது மாதிரி வாங்கிக்கலாம். நார்மல் டேஸில் வந்தோன்னா நார்மலாக போய்க்கலாம். இது மாதிரி இதை வந்து சுற்று வட்டார பிரகாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம். நிறைய தொட்டில் கட்டியிருக்காங்க. தொட்டில் கட்டினாலும் நமக்கு தெரியும் குழந்தை வரம் வேண்டி தொ வேண்டி கொண்டு தொட்டில் கட்டுறாங்கன்னு. ரெண்டாவது இந்த கோவிலில் வந்து திருமண தடை நீக்கிறதுக்கும் வந்து எல்லோரும் வந்து ரொம்ப வேண்டிக்கிறாங்க. அதனால் இளம் வயது பெண்களும் ஆண்களுடைய கூட்டமும் இங்கே ரொம்ப அது அதுவாக இருக்குது. பால சுப்பிரமணிய சுவாமியினுடைய திருவுருவம் இப்படி இருக்குது. அலங்காரத்தில் முருகன் வந்து இப்படி அருள் பார்க்கிறார். சு சுற்று வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா மரகதத்தால் ஆன விநாயகர் இருக்குது. சிவன் பார்வதி சிவன் பார்வதி திருத்த சந்நிதிகள், அதுக்கப்புறம் நவக்கிரக சந்நிதி எல்லாம் இருக்குது. இந்த கோவிலை ஒரு தடவையாவது தரிசிச்சுட்டு வாங்க. Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.